வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எட்நூத்தி எட்டை பகுதி முன்னூத்தி ஐந்தாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்டு ஸ்தலமான திருநள்ளாறு காரைக்காலுக்கு மேற்கே மூன்று மைலில் உள்ளது. இஸ்தலம் நவகிரகங்களுக்கு ஒன்றான சனீஸ்வர பகவானின் பிரதிஷ்டை பெற்ற ஸ்தலம். அத்தலத்தில் அவர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் கரோகரா.
பச்சையொங்கிரி போல் இருமாதன முற்றிதம் பொறிச்சே குழல் வளையில் பற்று புண்டரிகாமென ஏகையல் விழிய பச்சை பற்றி வெண்டரளாம் எனும் வாழகை பித்ருமம் சிலை போனுதல இதழ் பத்ம பண்பகமாம் அனுபூதியின் அழக என்று இச்சயந்தரி பார்வதி மோ இனி தத்தை பொன்கவினார் இல்லை போல்வயல் ஏற்பசும் கிளியான மின்னூலிடை அவ்விர
பார்வதி மோகினி தத்தை கவினாலிலை போலவே இருப்பதும் கிளியான மின்னூலிலை அபிராமே.
எக்குலம் குடிலோர் உலகவையும் இருப்பதில் திருநாழினில் அறம் எப்போதும் பகிர்வாள் குமர என உருகே முருக.
எக்குலம் குடியோர் உலையாவையும்
திருவாரும் ஈராருரை
பொற்புயங்களும் மேலும் நீராருளை கட்சிவம் கமலா முகமாருள முருகனே. கற்பகம் திருநாளுயர் வாழுல சித்தவிஞ்சயர் மாயசவாகன கட்டவெங்கொடு சூரிழை வேலர இடுவேல முருக
கரப்புனம் தனில் பழனிநாயகி இசை கொண்டொருவாரணமாதோடு நத்தி வந்து நல்லாருரை தேவர்கள் பெருமாளே முருக. இசையந்தரி பார்வதி மோகினி தத்தை பொன் கவினாலிலை ஓர்வரே இருப்பதும் கிளியான
விண்ணோருளை அபிராமி.
மீண்டும் பகுதி முன்னூத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.